அதிமுக ஒன்றிணைய வேண்டும், சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், EPS அனைவரையும் இணைக்க வேண்டும் என்ற OPS ஆதரவாளரும் முன்னாள் அமைச்சருமான வைத்தியலிங்கத்தின் கருத்தை முன்னாள் அமைச்சர்கள் சிலர் ஆமோதித்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்தியதாக செய்திகள் கசிந்துள்ளன. இந்த பேச்சுவார்த்தையை தன்னிடம் முன்னெடுத்தவர்களிடம் சசிகலாவின் நெருங்கிய உறவினர் பாஸ்கர் என்பவர் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த மோசடி வழக்கில் கைதானதை சுட்டிக்காட்டி சசிகலாவை சேர்த்தால் இது போன்ற அவப்பெயரை அடிக்கடி சந்திக்க நேரிடும் எனவும் கட்சியில் சசியின் குடும்ப உறுப்பினர்கள் ஆதிக்கம் தலை தூக்கும் எனவும் கூறி சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் ஆகிய மூவருடன் இணைய பழனிசாமி மறுப்பு தெரிவித்து விட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பீகாரில் மதுவிலக்கு அமலில் இருக்கும் போது தமிழகத்தில் அமல்படுத்துவதில் என்ன சிக்கல் என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். மது கடைகளை தமிழக அரசு நடத்தி வரும் நிலையில் ஆளும் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக அறிவித்துள்ளதோடு மாநாட்டுக்கு வருமாறு பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்துள்ளது பேசுபொருளாகியுள்ளது. மேலும் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் தவெக சார்பில் மாநில நிர்வாகி ஒருவரும் விசிகவின் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மாநாடு குறித்து கருத்து தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, தமிழகத்தில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதே எங்களது கொள்கை. மது ஒழிப்புக்கு யார் வேண்டுமானாலும் போராடலாம், அதை நாங்கள் வரவேற்கிறோம் என கூறியுள்ளார். டாஸ்மாக் கடைகளை தொடர்ந்து நடத்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எள்ளளவும் விருப்பமில்லை. என்றாவது ஒரு நாள் மூட வேண்டும் என்றுதான் ஸ்டாலின் நினைக்கிறார் என மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். இங்குள்ள சூழலை பொறுத்துதான் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய அமைச்சர் முத்துசாமி, நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் மக்களை மதுவிலிருந்து வெளியே கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரே நாளில் உத்தரவு போட்டு மதுக்கடைகளை மூடிவிடலாம். உடனடியாக மூடினால் என்ன நடக்கும் என்பதை ஆராய்ந்துதான் நடவடிக்கை எடுக்க முடியும் என தெரிவித்தார். நாகை மாவட்டத்திற்குட்பட்ட செருதூர் பகுதியை சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அடுத்தடுத்து இலங்கை கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு தங்களது மீன்பிடி உபகரண பொருட்களை பறிகொடுத்தனர். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த செருதூர் பகுதி மீனவர்களின் பைபர் படகு மீது இலங்கை கடற்படை கப்பல் மோதி ஏற்பட்ட விபத்தில் நான்கு மீனவர்கள் கடலில் தத்தளித்தனர். பின்னர் சக மீனவர்களின் உதவியோடு கரை திரும்பிய நான்கு மீனவர்களும் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் மற்றும் கடற்படையினரை கண்டித்து இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட செருதூர் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நானூறுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இம்மானுவேல் சேகரன் குரு பூஜை விழாவில் பங்கேற்க நேற்று வந்த அமைச்சர் உதயநிதிக்கு சாலையின் இருபுறமும் வரவேற்பு பேனர்கள் வைக்க திமுக மாவட்ட செயலர் தடை போட்டார். கொடிகளை நட்டால் போதும் என முத்துராமலிங்கம் தெரிவித்ததால் கட்சி கடைநிலையில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. தேவரையும் இம்மானுவேலையும் சமமாக பாவித்து அதே நடைமுறையை முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழாவுக்கும் பின்பற்றுவாரா என கட்சியில் ஒரு சாரார் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பண்டிகைக்கு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான ரயில் முன்பதிவுக்கான டிக்கெட்டுகள் ஐந்து நிமிடங்களில் விற்று தீர்ந்தன. ஆன்லைன் மூலம் டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டதால் காலை ஐந்து மணி முதல் கவுண்டரில் காத்திருந்த பயணிகளுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் தான் கிடைத்துள்ளது. பிரதமர் மோடி முன்மொழிந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கான போர் நிறுத்த திட்டத்துடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா சென்றிருப்பதாக தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்த விவகாரத்தில் india முக்கிய பங்காற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். கொரோனா காலகட்டத்தின் போது india மற்றும் சீனா இடையிலான ரத்து செய்யப்பட்ட நேரடி விமான சேவைகளை மீண்டும் துவக்க சிவில் விமான போக்குவரத்து நேற்று சீன தரப்புடன் பேச்சுவார்த்தையை துவக்கியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் மந்திரி மாநாட்டின் போது மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் ஆகியோர் சீனாவின் பிரதிநிதிகளை சந்தித்து இதுகுறித்து பேசினர். இந்த தகவலை சமூக வலைதள பதிவு மூலம் அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உறுதி செய்தார். உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான ஆப்பிள் தனது ஸ்மார்ட் போன் சீரிஸ் சிக்ஸ்டீன் உற்பத்தியை இந்தியாவில் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளது. ஆப்பிள் நிறுவனம் இத்தனை ஆண்டுகளாக சீனாவில் தன் போன் உற்பத்தியை பிரதானமாக மேற்கொண்டு வந்தது. அமெரிக்கா சீனா இடையிலான அரசியல் உறவுகள் மோசமாக இருப்பதும் இந்தியாவில் போன் உற்பத்தி செய்வதால் ஆப்பிள் நிறுவனத்துக்கு விற்பனை உள்ளிட்ட பல வகையிலும் வசதியாக அதிகம் உள்ளதாலும் புதிதாக அறிமுகம் செய்துள்ள ஐபோன் சிக்ஸ்டீன் மாடல் உற்பத்தியை இந்தியாவிலேயே மேற்கொள்ள ஆப்பிள் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மேலும் சந்தை ஆராய்ச்சி நிறுவனமான கேனலிஸ் தரவுப்படி ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ஐபோன்களை உற்பத்தி செய்தது. இது கடந்த ஆண்டு இரண்டு புள்ளி ஐந்து கோடியாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு வாரங்களில் சீனாவில் ஐபோன் விற்பனை இருபத்தி நான்கு சதவிகிதம் குறைந்துள்ளது எனவும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் ஐபோன் செவன்டீன் மாடல் பிரத்யேக உற்பத்திக்கான சாத்தியம் அதிகமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்ரம்ப் கமலா பங்கேற்ற நேரடி விவாத நிகழ்ச்சியில் பொருளாதாரம், குடியேற்றம், ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர், நிர்வாகம், கருக்கலைப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் காரசாரமாக விவாதித்தனர். இந்த நேரடி விவாதத்தில் வெற்றி பெற்றது யார் என்பது குறித்து அமெரிக்க ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிசுக்கு அறுபத்தி மூன்று சதவிகித பேரும் ட்ரம்புக்கு முப்பத்தி ஏழு சதவிகித பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனால் விவாத நிகழ்ச்சியில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றுள்ளதாக பார்க்கப்படுகிறது. எனினும் அமெரிக்காவின் பிரதான ஊடகங்கள் கமலாவின் ஜனநாயக கட்சி ஆதரவு நிலையை கொண்டுள்ளதால் இந்த கருத்து கணிப்பின் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகவே உள்ளது. பதிமூன்றாவது ஒருநாள் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர் இந்தியாவின் பத்து நகரங்களில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இதில் தோல்வியை சந்திக்காமல் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாலும் இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலியா கோப்பையை தட்டி சென்றது. இருப்பினும் இந்த தொடரால் இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு பெரும் பலன் கிட்டியதாக சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐ சி சி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. அந்த அறிக்கையின்படி கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ஒருநாள் உலக கோப்பை தொடரின் மூலம் india பதினோராயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது தெரிய வந்துள்ளது.
சுவாச கோளாறு மற்றும் மூச்சு திணறல் பிரச்சினை காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. இடதுசாரி கொள்கைகளில் அதீத ஆர்வம் மிகுந்தவராக கருதப்பட்டார். பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினர். அவரது விருப்பத்தின் பேரில் அவரது உறவினர்களது அனுமதியுடன் அவரது உடலானது கல்வி மற்றும் ஆராய்ச்சி பயன்பாட்டிற்காக எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டது.